வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
அரோகரா. அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
வேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வேல் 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 வீரவேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பழனி முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு பழனி முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பழனி முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு முருகனுக்கு. அது கட் பண்ணாதீங்க. அடுத்த அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். அடுத்த வருஷம் பார்த்து வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பழனி முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பழனி முருகனுக்கு வேல் வேல் வீரவேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு பழனி முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வேல் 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 வீரவேல் முருகனுக்கு பழனி முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல்.
வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் வீரவேல் வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல்.
வேணாம் வேணாம், போதும் போதும் போதும், அதே தனியா இருக்கு. இல்ல, அது இது போதும், கொஞ்சமா ஊத்திக்கய்யா. போதும் போதும், ரொம்ப தண்ணி ஊத்துற. தண்ணிய போதும் கண்ணு. அந்த குடத்துக்கு காசு போடுது அந்த இதுல. மாந்தர் என்ன சொல்லுங்க ஐயா? நெருப்பு எங்க வச்ச?
நாங்க அடியில இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு வேல் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல் திருச்செந்தூர் முருகனுக்கு வீரவேல் முருகன் வேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றி வேல் வெற்றி வேல் முருகனுக்கு பழனி முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு வேல் வேல் சுவாமிமலை முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு திருத்தணி வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல்.
வெற்றிவேல்.
எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் கூட சேர்ந்து சொல்லுங்க. ஏன் சும்மா உட்காந்துருக்கீங்க? வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வேல் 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 பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
ம். அரோகரா. அரோகரா.
வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
வேல் வேல் வெற்றிவேல் வேல் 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 பழனி முருகனுக்கு,
ம். அரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
வேல் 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 பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வேல் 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 பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு. முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு.
அது தாத்தா அங்க வச்சுக்கலான்ட்டு.
வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு. வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு. வேல் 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 வேல். அம்மையார் பாத்துக்கலாம்.
அப்படியே முழுசா வை சாமி, உடைக்காத. ஆ இரு இரு, நான் தேங்காய் உடைக்கல, ஏற்றிக்கலாம் இரு.
இல்லைம்மா, அப்புறம் தான் தேங்காய்
சரி சரி, அப்படியே ஏற்றிக்கிட்டு தாத்தா கையில் கேட்டுக்கிட்டு சுட்டுக்காத தாத்தா. இல்லை தாத்தாட்டே கொடுத்துரு சாமி, தாத்தா ஏற்றிக்கிட்டு. கை சுட்டுக்கும் டக்குன்னு சின்னது.
கீழே வை, அப்படியே ம் அப்படியே மேலே வச்சேன்னா பிடிச்சிக்கும்.
முருகா முருகா அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, சுவாமிநாதனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா முருகா
வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. வேல் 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 வேல்.
வருஷத்தில் வளர்பிற சஷ்டி, வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு விசேஷம் முருகனுக்கு சஷ்டி. இந்த கிருத்திகைங்கிறது வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். அதுவும் இப்போ ரெண்டு நாளில் வருது. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வருது, செவ்வாய்க்கிழமை கிருத்திகை. அடுத்தது பார்த்திங்கன்னா நாளைக்கு, இன்னைக்கு சஷ்டினா நாளைக்கு சப்தமி. இந்த சப்தமி தை மாதத்தில் வரக்கூடிய சப்தமி திதி வளர்பிறை. அது பார்த்திங்கன்னா ரத சப்தமின்னு சொல்கிறது. ரத சப்தமி அப்படிங்கிறது சூரியன் வந்து தெக்கமாக இருந்தார் இவ்வளோ நாள், இப்போ அப்படியே வடக்கமாக திரும்பி வடக்கமாக போவார். அதான் உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறது. வடக்கமாக திரும்புறத நாளைக்கு அவர் ஏழு குதிரையில் உட்கார்ந்து அவர் என்ன பண்ணுவார்னா சூரிய பகவான் அப்படியே திரும்பி வடக்கமாக போக ஆரம்பிச்சிடுவார். அதனால் அதுக்கு நாளைக்கு என்ன பேர்னா ரத சப்தமி. அவர் தேரில் வராராம். ஏழு குதிரையை பூட்டி அதில் ஏறி உட்காந்துட்டு அப்படியே திரும்பி தெக்கமாக இருந்து வடக்கமாக வரார்.
ம்
தெக்கமாக இருந்து வடக்கமாக வரார். அப்படி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சோண்டு எருக்க இலை இருக்கு இல்லையா, அந்த எருக்க இலைய
ம்
கொஞ்சோண்டு மஞ்சள் அரிசி வீட்டில் பண்ணிக்கணும். வீட்டில் பண்ணிவிட்டு ஒரு எருக்க இலையை தலையில் வச்சு ரெண்டு மஞ்சள் அரிசி அந்த இறக்கு எருக்க இலையில் வச்சு தலையோடு ஊற்றிக்கணும், தண்ணி ஊற்றிக்கணும். அந்த எருக்க இலையும் மஞ்சள் அரிசியும் இருக்கும்போதே தலைக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நாளைக்கு தலைக்கு குளிக்கணும். எருக்க இலை கொஞ்சோண்டு மஞ்சள் அரிசி இதை தலையில் வச்சு தண்ணி அது மேலே ஊற்றி அது உடம்பெல்லாம் அப்படியே வரும், நம்ம மேலே இறங்கிடும். அந்த மாதிரி நாளைக்கு செய்துக்கணும். செய்துக்கிட்டு நாளைக்கு சூரிய பகவானை பார்த்து, சூரிய பகவான் வந்த பிறகு சூரிய பகவானை பார்த்து வழிபாடு செய்யணும். அது ரொம்ப விசேஷம். அதனால் நாளைக்கு ரத சப்தமின்னு சொல்கிறது ஞாயிற்றுக்கிழமையில வருது. ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு ரொம்ப விசேஷமான நாள் நமக்கு தெரியும்.
விசேஷமான நாள்.
ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கும் விநாயகருக்கும் விசேஷமான நாள். அதனால் நாளைக்கு நீங்களாம் காலையில் தலைக்கு குளிக்கும்போது ஒரு எருக்க இலை, அந்த எருக்க இலையில மஞ்சள் அரிசி வச்சு தலையில் வச்சுக்கணும். தலையில் தண்ணியை ஊற்றிக்கணும். அந்த இலை தலையில் இருக்கும்போதே தண்ணியை ஊற்றி குளிக்கணும். அது விசேஷம். இது வளர்பிற சஷ்டி. இந்த சஷ்டி தொடர்ந்து நடந்துக்கிட்டு வரும், ஒவ்வொரு வருஷமும் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஐப்பசி மாதம் வரும்போது என்ன ஆகும், அந்த சஷ்டியில் தான், சஷ்டிக்கு அடுத்த நாள் எப்போ எப்படி சப்தமி வருதோ அதே மாதிரி சப்தமி வரும்போது முருகனுக்கு கல்யாணம், திருக்கல்யாணம், ஐப்பசி மாதம் ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
இப்படியே ஒரு வருஷம். இப்போ நம்ம ஐப்பசி முடிஞ்சோடனே கார்த்திகையிலேருந்து திரும்ப ஆரம்பித்து திரும்ப ஐப்பசிக்கு வந்துடுவோம்.
ம்.
அப்போ பன்னெண்டு மாதம் பன்னெண்டு சஷ்டி.
ம்.
பன்னெண்டாவது சஷ்டி அன்னைக்கு முருகன் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணிடுவார். சம்ஹாரம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுவார்னா தெய்வானையை கல்யாணம் பண்ணிக்குவார். இது நம்ம ஐப்பசி மாதத்தில் அது வளர்பிற சஷ்டியில் வரக்கூடிய விசேஷம். அது வரலையும் நாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அதான் சிவராத்திரி சிவராத்திரி ஆனதுல ஐப்பசி.
சிவராசி மாதம்தான். ம் சரி, அப்படியே சாமியை கும்பிட்டுக்கலாமா?
ம்.
இது தூத்த தொழி இது வரலையும் இல்லாமல் இருக்குது. கடவுள் நல்லபடியாக.
ஆ இல்லை இல்லை, அதான் வரல, வர மாதிரி இருந்துச்சு.
ஆ அண்ணா அந்த ஒரு விளக்கு இல்லை தேங்காயை உடைக்க சொல்லிடுறாங்க.
அது கொடுவாங்க கண்ணு, கொடுவாங்க சாமி.
எல்லாம் கொண்டாங்க. நமசதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் தஸ்ய விதர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவ சிவ சிவசம்போ ஆக்ஞாயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः द्वितीयपरार्थे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बोद्वीपे भारतवरुषे भरतकन्दे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डकारुण्यां शकाब्दे अस्मिन् वर्तमाने विवगारिके प्रभवादीनां षष्टियागा षष्टिसंवत्सराणां मध्ये श्रीविश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ मकरमासे शुक्लपक्षे ध्यायां
தேங்காய் யாரும் உடைக்கிறீங்க?
எங்க யார் உடைக்கிறது?
पुण्यतिथौ वासरः स्थिरवासरसंयुक्तायां
தாத்தா.
ஒருத்தவங்க உடைக்க சொன்னாங்க.
जन्मनक्षत्रे जन्मरासौ जातस्य नामनक्षत्रे नामरासौ जातस्य शुभनक्षत्रे शुक्लपक्ष षष्ठी பக்தர்கள் நாமதேயஸ்ய சககுடும்பானாம் சேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யாபிவிருத்தியர்த்தம் ஆயுள் சத்சந்தான சௌபாக்கிய இஷ்டகாமியார்த்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரகாணாம் நட்சத்திராணாம் சகலதோஷபீட நிவாரணார்த்தியர்த்தம் ஆரோக்கிய திடகாத்திர சித்தியர்த்தம் ஆயுள் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் வித்யா தொழில் வியாபார காரிய
அங்கே இருக்கு. தேங்காய்
அந்த கிண்ணி எடுத்துக்கோங்க குண்டா.
அனுகூல சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி பிரசாத சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி பாதாரவிந்த யோக அஷ்டோத்திர வில்வதல பூஜா மத்திய கரஸ்யே ஸ்கந்தாய நமக குகாய நமக ஷண்முகாய நமக பாலநேத்திரசுதாய நமக பிரபவே நமக மங்களாய நமக கிருத்திகா சோனவே நமக சிகிவாகனாய நமக திஜத்விஜாய நமக திசன்னேத்ராய நமக சக்திதராய நமக விசிதாச பிரபஞ்சனாய நமக தாரகாசுரசம்ஹாரிணே நமக ரட்சோபலமர்த்தனாய நமக மத்வாய நமக பிரமத்வாய நமக உன்மத்வாய நமக சுரசைந்தர்ய சுரட்டகாய நமக மகாதேவாய நமக வள்ளி தேவசேனா சமேத ஷண்முக சுப்பிரமணிய சுவாமினே நமக சுப்பிரமணிய சுவாமினே நமக. நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஈரமா இருக்கு. ஊதுபத்தி கொடுங்க. ஈரமா இருக்கு.
அது அங்கே வச்சுட்டு நனைஞ்சிருச்சா?
அது வருதுங்க, எரியும்.
எரியுடா.
மகாதேவாய நமः. தூபம் ஆக்ராபயாமி. தூபோபியம் சமர்ப்பயாமி.
வாழை வந்துச்சுக்க.
வேல் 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 வீரவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனையாரிருத்தடந்தோள் வாழ்கார் முகம் வாழ்க வற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று ஈசருடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று வள்ளியை மணங்குணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. வான்முகில் விழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறை விழாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நின்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.